நம்ம பேர் வெள்ளச்சாமி. தஞ்சாவூர் மாவட்டம் சங்கமம், பேராவூரணி வட்டம் சங்கமங்கலம் கிழக்கு.
ஆ பேராவூரணிலேருந்து இங்கே வந்து
பேராவூரணிலேருந்து இங்கே நாங்கள் வந்திருக்கோம், ஆடு மேய்க்க வந்திருக்கோம். இங்கே பட்டம், வளையமான் பக்கத்தில் பட்டம் அது.
இது வந்து இப்போ நீங்கள் நிற்கிறது வலங்கைமான் பக்கத்தில் பட்டத்தில் நிற்கிறீங்க. பேராவூரணிலேருந்து இங்கே வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இது இப்போ இது இது நீங்கள் வச்சுருக்க ஆடுலாம் என்ன இனத்தை சேர்ந்த ஆடுங்க?
செம்பிளி ஆடுல சேர்ந்த இதெல்லாம் அது செம்பரி ஆடு.
செம்மறி ஆடு. எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இப்போ நம்மகிட்ட நிற்கிறது வந்து இப்போ நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆடு நிற்கிது.
ஆ
இன்னும் ரெண்டு துண்டு ஆடு பட்டுக்கோட்டை இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போ பண்ணி போட்டுருவோம்.
சரி சரிங்க. இப்போ இந்த ஆடை வந்து நீங்கள் வந்து விவசாயிகள்கிட்ட இரவு நேரம் நிலங்க இரவு நேரத்தில் அடையிறீங்க, கடை போடுறீங்க.
ரெண்டு ஆடு மேய்ச்ச வந்துட்டு இல்லை. ஆமாம்,
அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ காசு வாங்குறீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து எண்ணூறுரூவா வாங்குகிறோம் கடைக்கு.
எண்ணூ எண்ணூறுரூவா வாங்குறீங்க.
ஆமாம், ஆ கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்களா? இதனால் என்ன விவசாயிகளுக்கு என்ன நன்மைங்க?
இதனால என்ன நன்மைகள்னால், இந்த இந்த கிடை போடுறதுனால அதோட அந்த புழுக்கை விழுறதுனால அது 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 கொஞ்சம் சத்து கிடைக்கிறது தான்.
ஆ
அது அடுத்து சாவடி பண்ணையில் அந்த சத்து அது கிடைக்கும். அது அதனால் கிடைக்கும், நல்லது தான்.
அதனால் கிடைக்கும். அதனால் விவசாயிகளுக்கு நல்லது தான். மண் வளமாகுது, மண் வளமாகுது.
அதனால தான் கிடை கே கேட்குறாங்க அவங்க கிடை பார்த்துட்டு. ஆமாம், மண் நல்லா கொஞ்சம் பொழு பொழுப்புன்னு கிடைக்கிது, மண் கொஞ்சம் வளமாகவும் வருது.
சரி. ஆ சரி. இந்த தொழில் வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க? ஆடு மேய்க்கிற தொழில்
இந்த தொழில் வந்து நம்ம இப்போ ஒரு வருஷம் ஆகுது. நான் வந்து இப்போ ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கோம் இங்கே.
ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க. ஆ சரி. இப்போ வந்து யாரும் வந்து விருப்பப்பட்டு உங்கள்கிட்ட கிடா, எங்கள் நிலத்துல கிடா போடணுன்னு சொன்னாக்கா நீங்கள் போய் போட்டு கொடுப்பீங்களா?
ம் ஆ கண்டிப்பாக போட்டு கொடுப்போம்.
அதுக்கு அதுக்கு வந்து உங்கள் ஃபோன் நம்பரை சொல்லுங்கள்.
எ எழுபத்தி ஒம்பது ஜீரோ நாலு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ரெண்டு. ம்
இதை வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாக்கா நீங்கள் போய் இப்போ போட்டு கொடுப்பீங்க.
ஆ ஃபோன் அடித்து இந்த மாதிரி கிடை போடணும், எங்களுக்கு கிடை போடணும் அப்படின்னு சொன்னாங்க, போட்டுடுவோம்.
சரிங்க. சரிங்க. இப்போ இரவு நேரங்களில் எப்படி நீங்கள் தங்குறீங்க?
இரவில் வந்து இப்போ நம்ம இது செம்பரி ஆடு எங்கே கிடை போட்டிருக்கோமோ அந்த க அங்கனிக்குள்ளே அந்த கிடை பக்கத்துலேயே படுத்துக்கிறது, படுதா போட்டுவிட்டு அங்கனிக்குள்ளே படுத்துக்கிறது.
அங்கேயே படுத்துக்கிறீங்க.
ஆமாம், இல்லை இல்லை, நமக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது, சிரமம் கிடையாது.
அது உங்களுக்கு சிரமமா இல்லையா? சிரமம் இல்லை,
இது இதோட பழகிட்டு இருந்தாலும் நமக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது.
சிரமம் இல்லை.
சிரமம்
அதை வந்து நீங்கள் ஒரு ஆர்வமாக தான் பார்க்குறீங்க.
ஆர்வமாக பார்க்குறேன். நம்ம சாப்பாடெல்லாம் ஓனர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
சாப்பாடுலாம் என்ன செய்வீங்க?
சாப்பாடெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
சாப்பாடு உங்களுக்கு கொண்டு கொடுத்துருவாங்க.
சாப்பாடெல்லாம் நீட்டாக கொண்டாந்து கொடுத்துருவாங்க. சாப்பாடெல்லாம் ஊரோட நல்ல சாப்பாடெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆ ஆ.
சாப்பாடெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.